நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு கோச்சாரத்தில் சுக்கிரன் ராகு இணைவு மீன ராசியில் இருக்கும். இந்த காம்பினேஷனை சனியோட பார்வையில் இல்லை சனியோட தொடர்பில் தான் இருந்துகிட்டு இருக்கும். அடுத்த மாதம் மார்ச்சில் அப்படின்னு பார்க்கும்போது சனியும் இந்த கூட்டணி கூட இணையும். சுக்கிரனும் ராகுவும் கிட்டத்தட்ட மே மாதம் வரை இதே இடத்துல தான் இருக்கும். இதுக்கிடையில் சுக்கிரன் வக்கரம் பெறும், ராகு கூட மீண்டும் இணையும், சனியோட தொடர்பும் வரும். அப்போ இது மூணு வித ஆங்கிளில் நீங்கள் பார்க்கணும். சுக்கிரன் ராகு அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில், சுக்கிரன் ராகு சனி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்க்கணும். அப்புறம் கூட இது கூட குருவோட தொடர்பும் இருக்கும், இதோட அதிபதி அப்படிங்கிறனால. அந்த அதிபதி குருவும் செவ்வாயோட நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும் இந்த காலகட்டங்களில். சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நல்லா தெரிஞ்சிக்க வேண்டியது பேஷன், ஒரு காதல்னு சொல்லலாம், ரொமான்ஸு சொல்லலாம், எல்லா விஷயத்துலையுமே ஒரு பேஷனாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஈடுபாடு, அது உணர்வுகள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது காதலாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், பொருள் சார்ந்த ஆசைகளாக இருக்கலாம், பணம் மீது இருக்கக்கூடிய ஆசைகளாக இருக்கலாம். அதே மாதிரி உறவு, ரிலேஷன்ஷிப்பு, இந்த இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய எண்ணங்கள் விதைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான். இதில் ராகு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெட்ரோல் ஃபயரப் ஆகிற மாதிரி. நீர் ராசி அப்படின்னு சொல்லும்போது நீர் ராசி அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது உணர்வுகள், உணர்ச்சிகள், ஆசைகள், பாசம், லவ், கேர், அஃபெக்ஷன், இதெல்லாமே அதிகமாக தூண்டி விட்டுரும் ராகு எப்பயுமே நீர் ராசியில் இருக்கும்போது. ராகு அப்படின்னு சொல்லும்போது எப்பயுமே அது ஒரு மாயை தோற்றம், எல்லை தாண்டக்கூடிய ஒரு விஷயம். நம்மளோட வரம்பு இல்லை, நம்மளோட கட்டுப்பாடு இல்லை, நம்மளுடைய எதிர்பார்ப்பையும் தாண்டி போகக்கூடிய எல்லாமே ராகுவோட கண்ட்ரோலில் போயிடும். ராகுக்கு அந்த இடத்துல ஒரு சிஸ்டமோ எத்திக்ஸோ முறையோ எதுவுமே இருக்காது. எதெல்லாம் ஒரு முறை, சிஸ்டம், எத்திக்ஸு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ராகு அதை உடச்சிட்டு வெளியில் வரும் அப்படிங்கிறத. அப்போ வயலேஷன் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதுக்கிடையில் சனியோட தொடர்புலையும் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா சனியும் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கனால. அப்போது சனி அப்படின்னு சொல்லும்போது இது டிஃபால்ட்டாக ஒரு பிறவி கர்மா, பெர்த் கர்மா, போன பிறவிலே இருக்கக்கூடிய கர்மா. எங்கெல்லாம் சனி தொடர்பு இருக்குதோ ப்ரீவியஸ் பர்த்தோட கர்மா சேருது, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடும்.
இதில் செவ்வாயோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இடையில் வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு. இந்த சனியோட தொடர்புக்கும்போது பை பர்த்து இல்லை பை நம்மளோட கர்ம வினையோட தொடர்பு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இது எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மார்ச்சுக்கு பிறகு. இது எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னா எல்லாருக்குமே இருக்காது. யாருக்கெல்லாம் சுக்கிரன், ராகு, சனி, குரு இந்த புத்தி தசை அந்தரம் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கும்போது தான் இந்த இடத்துல இவங்களுக்குள்ள ஒரு காதலாக இருக்கலாம், இல்லை ஒரு க்ரியேட்டிவிட்டியாக இருக்கலாம், இல்லை ஒரு பேஷனாக இருக்கலாம், பொருளாதார ரீதியான ஒரு தேடுதல், புது முகங்களை தேடுதல், புது முயற்சி, அது தொழில் ரீதியாகவும் இருக்கும். ஏன்னா இந்த மீனத்தில் இருக்கும்போது எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் மைண்டோ அப்படிங்கிறது இருக்கும், ஒரு க்ரியேட்டிவிட்டி இவங்களுக்குள்ள நிறைய க்ரியேட்டிவிட்டி வெளிப்படுத்தும், கலை நயனங்கள் இல்லை கலை ரசனைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, நிதானமற்ற ரொமான்டிக் லைஃப். நிதானம் அப்படின்னா அந்த கட்டுப்பாடற்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல வேவரிங்கான ஒரு மைண்டு அப்படின்னு சொல்லலாம். அது ஆசைகளும் தூண்டக்கூடிய ஒரு அமைப்பு. ராகு எப்பயுமே பொருளாதாரம், உணர்வுகள், அந்த ரிலேஷன்ஷிப்பு இந்த இடத்துல எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசைரை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இதில் யாருக்கெல்லாமே ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு இருக்குன்னா அவங்களுக்கு பாதிப்பு குறைவாக இருக்கும். இதே நேரத்தில் சுய ஜாதகத்தில் சனி, செவ்வாய், ராகு, சுக்கிரன் தொடர்பு இருக்கும்போது அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் மனதளவில் தான் இருக்கும். உணர்வுகள், உணர்ச்சிகள், ஆசைகள், அது வெளிப்பாடுகள், எது எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே. ஆனால் நம்ம சொன்ன மாதிரி சனி, செவ்வாய், ராகு இந்த காம்பினேஷனில் இருக்கும்போது அது அதீதமாக வெளிப்படுத்தும். அதை அச்சீவ் பண்ணணும் இல்லை கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்க எல்லையை தாண்டுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அண்மையில் நீங்கள் நிறையா நியூஸ் பார்த்துருப்பீங்க, குழந்தைகள் சார்ந்த பாலியல் தொந்தரவுகள் அதிகமாக நடக்குது. எதனால் அப்படின்னா குருவோட நட்சத்திரத்தில் இதை ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. ராகு குருவோட நட்சத்திரத்தில் இருக்குது, சனி குருவோட நட்சத்திரத்தில் இருக்குது, சுக்கிரனும் குருவோட வீட்டில் இருக்குது, குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்குது, அங்கேயும் செவ்வாயோட நட்சத்திரம். அப்போது குரு அப்படின்னா குழந்தைகள் அப்படிங்கிறது தான். பெண் ராசி அப்படிங்கிறதுனால ரெண்டுமே பெண் ராசியில் தான் இருக்கும். அதனால் அந்த மேக்சிமம் அந்த பெண் குழந்தைகள் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்துட்டு நம்மளோட குழந்தைகள் மீது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஒரு கவனம் அப்படிங்கிறது தான். சப்போஸ் அவங்க எங்கேயாச்சும் டீவியேஷன் ஆகுதுனால நம்ம சென்ஸ் ஆகணும், அதுக்காக தான். அப்போ ஆரம்பத்தில் நம்மளால் அது உணர முடியும், தடுக்கவும் முடியும். எல்லை தாண்டுது அப்படின்னா நம்மளால் நம்மளை அறியாமல் போகுது, நம்ம ஏமாறுவோம். இது எல்லாருக்குமா அப்படின்னுட்டுனா அவங்களோட சுயஜாதத்தில் சனி செவ்வாய் ராகு இந்த காம்பினேஷன் கூட தொடர்பில் வரணும். இல்லைன்னா பெரிய பாதிப்பு இருக்காது. இதோட தாக்கம் இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும், குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போது சனி எப்போ மீண்டும் இந்த காம்பினேஷன் கூட மீனத்தில் வரும்போது இது அதிகமாகும். சுக்கிரன் வக்ரமாக இருக்கும்போது முரண்பாடான கொள்கைகள், முரண்பாடான எண்ணங்கள், இயல்புக்கு மாறான எண்ணங்கள் அவங்களுக்குள்ள தோன்றி மறையும். அப்போ அந்த இடத்துல எல்லாமே ஒரு நிதானம் இருக்காது. ரெஸ்ட்லெஸ் மைண்டு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். எவ்வளோ கவனித்தாலும் எவ்வளோ அன்பு கொடுத்தாலும் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இன்னொரு பக்கம் சுக்கிரன் அப்படின்னா மனைவி, பெண்கள் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம் ஆண்களோட ஜாதகத்தில். அப்போது எல்லை தாண்டிய நம்மளுடைய உணர்வுகள் வெளிப்படுத்துறதும் அவங்களுக்கு காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் செவ்வாயோட தொடர்பு இருந்துகிட்டே தான் இருக்குது. செவ்வாயோட தொடர்பு அதிகமாக இருக்கும்போது நம்ம நிறைய இடத்துல வயலேஷன், வயலன்ஸு, அதுவும் மேபி ரிலேஷன்ஷிப்பில் எல்லாமே ரொம்ப பிட்டராக போகக்கூடிய ஒரு சூழலும் இந்த இடத்துல இருக்கும். செவ்வாய் வக்கரனால அவங்களால அவங்களோட அன்பு இல்லை அவங்களோட விருப்பங்கள் எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாமல் முரட்டுத்தனமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இதுக்கு தூண்டுதலாக சனியோட தொடர்பும் வரும்போது அது அதிகமாகும். சனி அப்படின்னா பிறவி கர்மா அப்படிங்கிறது தான். சுக்கிரன் அப்படின்னா அது காதலாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், விருப்பமாக இருக்கலாம், ஆசைகளாக இருக்கலாம். கூடவே செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கும்போது அது சிஸ்டத்தை உடைச்சிடும். அந்த எத்திக்ஸு, முறைப்பாடுகள், தன்மை இதெல்லாமே சிஸ்டத்தை வயலேட் பண்ணி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்க ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக ரீதியான தேடுதலும் இதை சுட்டி காட்டும் அப்படிங்கிறது தான். ரொம்ப அதீதமான கற்பனைகள், அதீதமான ஆசைகள், பொருளாதாரம் மீதி இருக்கிற ஆசைகளாக இருக்கலாம், ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை எண்ணங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலில் வரணும், இல்லை ரெடியூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். சனி அப்படிங்கிறது தொழில் ரீதியாகி அப்படி ஒன்று இருக்குது. ஒரு சிலவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் பெண்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான, அப்போ அங்கெல்லாம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
இது இதே காம்பினேஷன் வெளிநாடு தொழில், தொழில் சார்ந்த சேஞ்சஸ்ஸு, க்ரியேட்டிவிட்டி, சினி ஃபீல்டு, இல்லை டிசைனிங், மாடலிங்கு, ஒரு அனிமேஷனு, இந்த மாதிரி தொழில் சார்ந்த இடத்துக்கெல்லாம் இது டெவலப் பண்ணும். மேபி நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கெல்லாமே இது உதவி பண்ணும். இதே காம்பினேஷன் நம்ம ஒரு பிளானெட்டுக்கு நூறு சதவீதம் அது தவறு அப்படின்னு நம்ம அனுமானம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தவறாக பார்க்குறோம் அப்படிங்கிறது. ஒரு பக்கம் இந்த காம்பினேஷன் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அதோட நிஜமான ஒரு காரகத்துவம் அப்படிங்கிறது தொழிலாக இருக்கலாம், சேஞ்சஸ் கொடுக்கும், புது விஷயங்கள் இன்னோவேஷன்ஸ் டெவலப்மெண்ட்டு பண்ணும். அதே மாதிரி புது ரிலேஷன்ஷிப்பு கிடைக்கும். சப்போஸ் ரொம்ப பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எல்லாமே ரீகால் ஆகக்கூடிய ஒரு விஷயங்களும் இதே இடத்துல நடக்கும். Recall, reconsider, rethink the relationship அப்படிங்கிற சூழலும் இதே இடத்துல வரும். அப்போ இந்த இடத்துலலாம் நம்ம ரிலேஷன்ஷிப்பில் எல்லாமே அவசரப்பட்டு ஒரு பிட்டரான ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம சனி ராகு சுக்கிரன் செவ்வாயோட காம்பினேஷனில் இருக்கனால குருவோட வீட்டில் இந்த இடத்துல குருங்கிற ஒரு காம்பினேஷன் மறந்துடக்கூடாது. அப்போ நம்ம ஒரு பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். நீர் நிலையம், கடல் சார்ந்த, ஏன்னா மீனா அப்படின்னா நீர், கடல் சார்ந்த இல்லை நீர் நிலையம் சார்ந்த இடத்துல, குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்துல சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு அம்மனாக இருக்கணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல துர்கையாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், ஒரு மாரியம்மனாக இருக்கலாம். திடீர்னு தோன்றி மறையக்கூடிய அங்கெல்லாம் ஒரு புற்று, ஏதோ ஒரு தொடர்பு, நாக தொடர்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ராகுனா நாகம் அப்படிங்கிறது. வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுறதுலாம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை, குருங்கிற நாள் வியாழக்கிழமை, இதில் ஏதோ ஒரு நாள் வழிபாடு பண்ணுறது அதுவும் நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். என்றைக்குமே இந்த இடத்துல நம்ம சூரிய வழிபாடு பண்ணும்போது சூரியங்கிறது நம்மளுடைய எதிர்ப்பாற்றல் அப்படின்னு சொல்லலாம், சுய அறிவாற்றல் அப்படின்னு சொல்லலாம், தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். அப்போ சூரிய வழிபாடு எப்பயுமே உங்களை திருட உங்களோட மென்மை போக்கிலிருந்து கொஞ்சம் திருடகாத்திரமாக இல்லை ஒரு சாலிடாக உங்களை ஒரு ஒரு சாலிடான ஒரு டெசிஷன் மேக்கிங் ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அந்த எத்திக்ஸு நம்ம உடையாமல் பார்க்கக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டியும் இதே இடத்துல இருக்கும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.